ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு இதான் முதல்ல வரீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதோட பெல் ஐக்கானில் வச்சு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்டெண்டட் பிளேன்னு சொல்லிட்டு PS5 PS4ல் நமக்கு சேவ் அப் டு 75% ஆஃபர் போட்டிருக்காங்க. இந்த ஆஃபரில் என்னென்ன கேம்ஸ்லாம் நல்ல நல்ல ஆஃபரில் போட்டிருக்காங்கன்றதை பார்த்துடலாம். இதுக்கு முன்னாடி மெகா மார்ச் சேல் பார்த்துருப்போம். அந்த மெகா மார்ச்சில் என்னென்ன ஆஃபர்லாம் போட்டிருக்குன்றதை உங்களுக்கு நான் ஆல்ரெடி வீடியோ இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணிட்டேன். இது வந்து அதுக்கு அடுத்து வர வீடியோ தான். என்னென்னன்றதை ஃபுல்லாக பார்த்துடலாம் வாங்க. அதோட நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தாலும் ஆல்ரெடி பார்த்துட்டு இருந்தாலும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ அந்த கேமில், அதாவது அந்த மெகா மார்ச் சேலை விட இதில் வந்து உங்களுக்கு நிறைய கேம்ஸ் ஆஃபர் போட்டிருக்காங்க. நான் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அதனால தான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஹொரைசன் ஃபார்பிடன் வெஸ்ட்டோட பர்னிங் ஷார்ட்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பர்னிங் ஷார்ட்ஸுன்றது உங்களுக்கு PS5ல மட்டும் தான் ப்ளே பண்ண முடியும். இது வந்து ஒரு லெவல் தான், அதாவது DLC. இல்லை எனக்கு நான் சேர்ந்தே வாங்கணும், அதாவது ஒரு ஃபுல் கேமும் வேணும், எனக்கு பர்னிங் ஷார்ட்ஸோட டிஎல்சியும் சேர்ந்து வரணும்னு நினச்சிங்கன்னா வாங்குறப்ப கம்ப்ளீட் எடிஷனாக இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இது வந்து PS5ல மட்டும் தான் நீங்கள் ப்ளே பண்ண முடியும். PS5ல வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு உங்களுக்கு ஹொரைசன் ஃபார்பிடன் வெஸ்ட்டோட கம்ப்ளீட் எடிஷன் கிடைக்கும். அதே PS4க்கு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ப்ளீட் எடிஷன் வந்து ஹொரைசன் ஜீரோ டானில் மட்டும் தான் கிடைக்கும், ஃபார்பிடன் வெஸ்ட்டில் கிடைக்காது. ஓகேங்களா? இந்த பர்னிங் ஷார்ட் சேர்ந்து வந்தால் தான் கம்ப்ளீட் எடிஷன். இல்லை எனக்கு ஜஸ்ட்டு நான் ஹொரைசன் ஃபார்பிடன் வெஸ்ட்டோட ஒரு கேம் மட்டும் அக்சஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா தாராளமாக PS4ல் வாங்கிக்கலாம். அடுத்து Uncharted the Legacy of the Thieves collection. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ரீமஸ்டர்ட் பண்ணி உங்களுக்கு PS5ல கிடைக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நமக்கு PS4ல ரீமேக் ஜஸ்ட்டு உங்களுக்கு எடுத்தப்போ எப்படி இருந்துச்சு, ரீமேக் மாதிரி இருக்கும். அதை ரீமஸ்டர் பண்ணியிருப்பாங்க, ரொம்ப தரமாக இருக்குங்க. கிராஃபிக்ஸ் வைஸு 4K லெவலில் நீங்கள் விளாண்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேட்டிவ் 4K தான் கொடுக்கும். 1199 ரூபாய்க்கு ரொம்ப ஒர்த்தான ப்ரைஸில் ரெண்டு கேம் கிடைக்குது. ரெண்டுமே ஒரு தரமான கேம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஃபாரின் கல்ச்சரை பேஸ் பண்ண மாதிரி ட்ரெஷர்ஸ் எல்லாம் காமிப்பாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா full and fully Indian culture base பண்ண ட்ரெஷர்ஸை எடுக்கிற மாதிரி காமிப்பாங்க. ரெண்டுமே ட்ரெஷர் கேம் தான், நல்லாயிருக்கும். ஸ்டோரிக்கு சூப்பராக கொடுத்துருப்பாங்க. அடுத்து ஸ்பைடர்மேன் போட்டிருக்காங்க, மைல்ஸ் மொராலஸ். இது வந்து ஒரு ரேட் அதிகமாக இருக்குது, விட்டுருங்க. அடுத்து டீட்ராய்ட் பிகம் ஹியூமன், இது ஒரு நல்ல கேமுங்க, ட்ரை பண்ணுங்கள். டீலக்ஸ் எடிஷன் 1249 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. பட் ரேட்டின் மைண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா 240 ரூபா அதிகமாக இருக்க மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. 1000 ரூபா 800 ரூபாய்க்கு போடலாம், அந்தளவுக்கு ஒருத்தான கேம். இருந்தாலும் யாருக்காவது ட்ரை பண்ணணும் தேவைப்படுது, நல்ல ஒரு கேம் பிளே எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா ரொபோட்டிக்கில் இது ஒரு நல்ல கேமு, ட்ரை பண்ணுங்கள். அடுத்து மெட்ரோ எக்ஸாடஸ் கோல்டு எடிஷன் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 379 ரூபாய்க்கு தான் போட்டிருக்காங்க. தாராளமாக வாங்கிக்கலாம், ரொம்ப ரொம்ப தரமான கேமு. அடுத்து பாருங்களேன், உங்களுக்கு டெக்கன் 7 டெஃபினட்டிவ் எடிஷன் போட்டிருக்காங்க, 1279 ரூபாய்க்கு நல்ல கேமு. பார்ட்ஸ் ஸ்போக்கன் PS5ல தான் வந்துச்சு, நல்லா இல்லைன்னு கேள்விப்பட்டேன், நல்லா விட்டுருங்க அதை. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னைப்பர் எலைட் 5. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீசன் பாஸ் மாதிரி, அதாவது லெவல் மாதிரி கொடுத்துருக்காங்க. இல்லை எனக்கு கம்ப்ளீட்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா கம்ப்ளீட் எடிஷனாக வாங்கிக்கோங்க. அதுக்கு வாங்கினீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் தனித்தனியாக பே பண்ணணும்னு அவசியம் வராது, மொத்தமாகவே உங்களுக்கு ஒரே பேக்காக வந்துடும். அடுத்து கண்ட்ரோல் போட்டிருக்காங்க. கண்ட்ரோல் அல்டிமேட் எடிஷன் போட்டிருக்கனால 832 ரூபா. அல்டிமேட்னா கண்டிப்பாக உங்களுக்கு 2-3 DLC add ஆகும், அதனால் தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா யக்குசா ரீமாஸ்டர் கலெக்ஷன் போட்டிருக்காங்க. இந்த ரீமாஸ்டர் கலெக்ஷன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 கேம் சேர்ந்து வரும். அதனால் உங்களுக்கு நீங்கள் கொடுக்குற அமௌண்ட்டு ஒர்த்து தான். அப்படியே நீங்கள் வச்சாலுமே உங்களுக்கு 3 கேம், ஒரு கேமு 200 சம்திங் தான் வருது. தாராளமாக வாங்கிக்கோங்க, ரொம்ப தரமான கேம் தான். ஃபைட்டிங் நல்லாயிருக்கும்.
அடுத்து பாருங்களேன், ஜஸ்ட் கேஸ் என்னோடய ஃபேவரட் கேமு. இது வந்து gold edition, complete edition, reloaded கொடுத்துருக்காங்க. வாங்குறப்ப நீங்கள் கம்ப்ளீட்டே வாங்கிக்கோங்க. கம்ப்ளீட் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டையும் ரீலோடடையும் விட ரொம்ப பெஸ்ட்டான வெர்ஷன். ஏன்னா கம்ப்ளீட்டில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சேர்ந்து வரும். ஆல்ரெடி கம்ப்ளீட்னா உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கும். ஒரு நல்ல தரமான கேம் தான். அடுத்து கான்ட்ராக்ட் 2 கம்ப்ளீட் எடிஷன் போட்டிருக்காங்க. கம்ப்ளீட்டாகவே கிடச்சா வாங்கிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கம்மியான ரேட்டில் ரொம்ப தரமாக இருக்கும். இது ஒரு ஸ்னைப்பர் கேம் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஒரு 8 ஹவர்ஸ் தான் வரும். ப்ளே பண்ணுறதுக்கு ரொம்ப சின்ன கேமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இது வாங்காதீங்க. ஸ்னைப்பர் கேம் பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த கேம் வாங்கி, ஏன்னா நமக்கு கேம் ப்ளே அதிகமாக இருந்தால் தான் நமக்கு பிடிக்கும் அதிகமாக. ஸ்கைரிம் நல்ல கேமு இதானா, பட் இது VR edition தான் போட்டிருக்காங்க. ஓகே, அடுத்து ஜஸ்ட் கேஸ் XX edition போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறதா தான் வாங்கிக்கலாம், இல்லைனா கம்ப்ளீட் எடிஷனாகவே வாங்கிக்கலாம். இது வந்து ஒரு நல்ல தரமான ஆஃபர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பெரும்பாலும் அவ்வளோதான் போல இருக்குது. ஆஃபர்ஸ்ன்னு எடுத்துக்கிற அளவுக்கு ஒன்றும் பெருசாக போடலை, எல்லாமே ஆட் ஆன் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒரு சில கேம்ஸ் போட்டிருந்தாங்க. அது என்னென்ன கேம்ஸு என்னென்ன ஆஃபருன்றதை உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஏன்னா இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்த்து பார்த்து கிடைக்கிறதெல்லாம் நம்ம சொன்னோம்னா அதெல்லாம் வாங்குறது வேஸ்ட்டாக போயிடும். அதனால் உங்களுக்கு ஒர்த்தான கேம் மட்டும் நான் சொல்கிறேன். இதில் இருக்கக்கூடிய எல்லா கேம்ஸும் நீங்கள் வாங்கணும் அவசியம் இல்லை. ஒரு நல்ல ப்ரைஸில் கிடைக்கக்கூடிய கேம்ஸை நீங்கள் தாராளமாக நல்ல ப்ரைஸுக்கு வாங்கிக்கலாம். எகுசாலாம் வாங்கிக்கலாம், உல்ஃபன்ஸ்டைன் வாங்கிக்கலாம். உல்ஃபன்ஸ்டைன் வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரி கலெக்ஷன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 2 பேக் சேர்ந்து வரும். உல்ஃபன்ஸ்டைன்லாம் கிடச்சா தாராளமாக வாங்கிக்கோங்க, ரொம்ப தரமான கேம் தாங்க. இந்த இதுலேயே எகுசா போட்டிருக்காங்க பாருங்கள், எகுசா 0 இது நல்லாயிருக்கும். அடுத்து பிளட் போன் நல்லாயிருக்கும், பிளட் போன்னா நல்ல கேமு. அப்புறம் கண்ட்ரோல் சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. அடுத்து ஸ்னைப்பர் எலைட் 5 எல்லாமே நல்ல கேம் தாங்க. பட் இதில் வந்து ஆட் தான் நிறையா கொடுத்துருக்காங்க, எப்படியே விட்டுருங்க, அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டெண்டட் ப்ளேன்னு சொல்லிட்டு நமக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்த்துட்டோம். ஓவராலாக என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சில கேம் நான் உங்களுக்கு சஜஷன் கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோ லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணிடுங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா கேம் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு வீடியோவோ யாராவது போட்டிருந்தாலும் தயவு செய்து பாருங்கள், பார்த்துட்டு போய் பை பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டை வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ணி தேவையில்லாத கேம்ஸ்லாம் வாங்கிடுறோம். அதனால் எது வேல்யூன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஓவராலாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. இதோட நம்ம அடுத்த PlayStation tech வீடியோஸில் மீட் பண்ணலாம். இனிமேல் நம்ம வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா PS5ல தான் வரப்போகுது. ஏன்னா நம்ம PS5 மட்டும்தான் இப்போதைக்கு வச்சிருக்கோம். ஏன்னா நம்ம PS4 கன்சோலை செல் பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம அடுத்த PlayStation tech வீடியோஸில் மீட் பண்ணலாம். Bye friends.